கொலுசு இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வாசகர்களே, இந்த மாத கொலுசு இதழில் இடம்பெற்ற எழுத்தாளர் சின்னுசாமிசந்திரசேகரன் அவர்களுடைய தாத்தாவுக்கு ஒரு கடிதம் என்கின்ற சிறுகதையை தான் இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. இந்த கதையை உங்களுக்காக சொல்ல போறேன் நான் சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். அன்புள்ள தாத்தாவுக்கு நான் எழுதும் முதல் கடிதம் இதுதான். அதுவும் என்னோட பிரியமான தாத்தாவுக்கு. கடிதம் எழுதுறதுல உள்ள சௌகரியமே நம்மளோட அன்பையும் பிரியத்தையும் பச்சையா தயக்கமே இல்லாம எழுத்து வடிவுல வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் தாத்தா. என்ன பள்ளி விடுதியில கொண்டு வந்து விடுறதுக்காக நீங்க எல்லாரும் வந்தீங்கல்ல, அந்த நாள் எனக்கு இன்னமும் பசுமையா ஞாபகம் இருக்கு தாத்தா. அன்னைக்கு நீங்க மட்டும்தான் கூட கொண்டு வந்திருந்தீங்க. கார்ல இருந்து இறங்கவுமே சாரல் மழை பெய்ய ஆரம்பிச்சுது. நான் நனைஞ்சிராம இருக்கிறதுக்காக குடைக்கு கீழேயே என்னை வழி நடத்தி விடுதிக்கு கூட்டிட்டு வந்தீங்க. அன்னைக்கு நாம கடந்து வந்த அந்த 200 மீட்டர் தூரமும் நீங்க குடைக்குள்ள குனிஞ்சுக்கிட்டு தான் வந்தீங்க. ஏன் தாத்தா இப்படி வாரீங்கன்னு நான் கேட்டதுக்கு, என்னோட உயரத்தின் காரணமா சாரல் மழை உன் மேல தெரிச்சிடக்கூடாதுல, அதனாலதான் குனிஞ்சுக்கிட்டே வாரேன் அப்படின்னு சொன்னீங்க. அன்னைக்கு முழுவதும் உங்களுக்கு கழுத்தும் முதுகும் வலிச்சிருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற வயசு எனக்கு இப்ப வந்துருச்சு தாத்தா. அன்னைக்கு தான் தாத்தா நான் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நாம செய்யற சின்ன சின்ன செயல்கள் மூலமா கூட நாம வச்சிருக்கிற அன்பை பிறருக்கு வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிறத. நீங்க பக்கத்துல இல்லாதப்போ அம்மாவும் அம்மாச்சியும் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதுல இருந்து நான் உங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா. அதாவது எனக்கு 2 வயசு இருக்கும்போது ராத்திரி தூக்கமே வராம நான் அடம் பிடிப்பேனா. அப்படி நான் அடம் பிடிக்கும் போது என்னை சமாதானப்படுத்த உங்களோட சுசுகி பைக்கோட பெட்ரோல் டேங்க் மேல என்னை உட்கார வச்சுக்கிட்டு நான் கீழே விழாம இருக்கிறதுக்காக உங்க 2 காலாலையும் என்னை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு அந்த இரவு நேரத்துல சாலைய சுத்தி சுத்தி வருவீங்களாம். சில சமயம் நான் 10 நிமிஷத்துலயே உறங்கிடுவேன். ஆனா சில சமயம் அரை மணி நேரம் ஆனா கூட நான் உறங்காம அடம் பிடிப்பேனா. அப்படி நான் அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்கும்போது கூட வண்டியை நிறுத்தாம சுத்திக்கிட்டே வந்து எனக்கு அரை தூக்கம் வந்ததும் என்ன வீட்டுல கொண்டு வந்து சேர்ப்பீங்களாம். அடிப்படையிலேயே கோபமான சுபாவம் கொண்ட நீங்க எப்படி இவ்வளவு பொறுமையா என்ன வண்டியில வச்சு சுத்துனீங்க அப்படிங்கறத நினைச்சு அம்மாவும் அம்மாச்சியும் எவ்வளவு ஆச்சரியப்பட்டாங்க தெரியுமா? எனக்கு கூட ஆச்சரியமா தான் தாத்தா இருக்கு. ஏன்னா இந்த 15 வருஷத்துல ஒரு முறை கூட நீங்க என்கிட்ட கோவப்பட்டதே இல்ல தாத்தா. தேர்வு முடிஞ்சு கிடைக்கிற விடுமுறை நாட்கள்ல எங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு உங்களை பார்க்க ஆவலோட வர்ற நாட்கள் என் ஞாபகத்துல இன்னமும் இருக்கு தாத்தா. கார்ல இருந்து நான் இறங்கும் போதே வெளி கேட்டுக்கு அருகில நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஓடி வந்து தாவர என்ன அணைச்சு நெத்தியில முத்தமிடுவீங்க. சட்டப்பையில இருந்து எனக்கு பிடிச்ச ஒரு சாக்லேட்டை எடுத்து நீட்டுவீங்க. அதை வாங்கிக்கிட்டே நான் உங்களை ஒரு பார்வை பார்ப்பேன். அந்த பார்வையோட அர்த்தம் அம்மா கிட்ட சொல்லாதீங்க அப்படிங்கிறது தான். நீங்களும் அந்த பார்வையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்ற மாதிரியே நீயும் சொல்லி கொடுத்து எனக்கு திட்டு வாங்கி கொடுத்துடாத அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்ப்பீங்க. அந்த நினைவுகள் எல்லாம் என் ஞாபகத்துல இன்னமும் இருக்கு தாத்தா. தோட்டத்திலையும் வீட்லயும் என்ன தோல்லையும் மார்பிளையும் சுமந்து திரிஞ்ச நீங்க திடீர்னு மாறினதுக்கு காரணம் என்னங்கிறத இந்த காலம் எனக்கு புரிய வச்சிடுச்சு. பெண்களின் வாழ்க்கையில குழந்தை பருவத்துல இருந்து அடுத்த பருவத்துக்கு மாறும்போது நம்மளோட அன்பை உடல் மொழியில வெளிப்படுத்த இந்த சமூகத்துல பல தடைகள் இருக்கு அப்படிங்கிறத நான் அப்பந்தான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த தடைகள் தான் மாவட்ட அளவுல ஓட்டப்பந்தயத்துல முதலாவதா வந்த அம்மாவை மாநில அளவிலான போட்டிக்கு அனுப்ப தடையா இருந்துச்சு அப்படிங்கறதையும் பின்னால நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தாத்தா, நீங்க சோஃபால உட்கார்ந்துகிட்டு என்ன தரையில உட்கார வச்சு என்னோட அடர்ந்த கூந்தலுக்கு எண்ணெய் தேய்க்கும் போது அம்மா என்ன ஒரு மாதிரி பாப்பாங்க. அந்த பார்வையோட அர்த்தம் என்னங்கிறத நீங்க சொல்லும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு நீங்க தான் எண்ணெய் தேய்ச்சி விடுவீங்க. ஆனா இப்போ அந்த உரிமையை நான் பறிச்சுக்கிட்டேன் அப்படிங்கறதுனால அம்மாவோட பொறாம பார்வை தான் அதுன்னு நீங்க சொல்லும் போது என்னால சிரிப்பை அடக்கவே முடியல. இப்படி உங்க அன்பை பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம் தாத்தா. ஆனா எனக்குள்ள இப்பவும் ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, இந்த கதாசிரியர்களும் கவிஞர்களும் அப்பாவோட அன்பையும் அம்மாவோட அன்பையும் மட்டுமே கதையா கருப்பொருளா எடுத்துக்கிறாங்க. ஏன் இந்த தாத்தாவோட அன்பெல்லாம் யாருமே கவனிக்கிறது இல்ல? தாத்தா, ஒரு நாள் ஒரு சந்தேகத்தை நான் உங்ககிட்ட கேட்டேன், ஞாபகம் இருக்கா? நீங்க என்கிட்ட காட்டுற இந்த அன்பை என்னோட அண்ணன் கிட்ட காட்டுறதே இல்லையே, ஏன் தாத்தா அப்படின்னு கேட்டதுக்கு நீங்க சொன்ன பதில் பசுமரத்தாணி போல இன்னமும் என்னோட நினைவுல இருக்கு. உன்னோட உருவத்துல நான் என் அம்மாவை பாக்குறேன். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்க எழுத்தாளர் சின்னுசாமி சந்திரசேகரன் அவர்கள் எழுதிய தாத்தாவுக்கு ஒரு கடிதம் அப்படிங்கிற சிறுகதையை கேட்டீங்க. ஒரு கடிதம் எத்தனை அழகான உணர்வுகளை தன்னுடைய எழுத்தின் மூலமா கடத்திட்டு போகுது அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நமக்கு புரிய வச்சிருக்கிறாரு எழுத்தாளர் சின்னுசாமி சந்திரசேகரன் அவர்கள். மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.